என்ன ஆபத்து என்று அறிய வேண்டும். பார்த்து வருகின்றேன். சென்று அன்னவர்களுக்கு என்ன ஆபத்து என்று அறிந்து கேட்ட வரத்தை கொடுத்து வருகின்றேன் இப்பொழுது.
கோடி சரணம் செய்தே சரணம் செய்தே நான் தான் கொற்றவனு வெள்ளைச்சாமி வெள்ளைச்சாமி.
ஐயா பாத சரணம் செய்தேன் சரணம் செய்தேன் ஐயா பாகுலோடு வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
பார்
ஐயா தெய்வமே சுவாமி, இருவரும் உயிருக்கு பயந்தோடி உங்களையே தஞ்சமின் அடி எடுத்து வந்து விட்டவையா. எங்களுக்கென்று அடைக்கலம் யாரும் தரவில்லை சுவாமி. தாங்களாவது எங்களுக்கு அடைக்கலம் தர வேண்டும் ஐயனே. பாண்டியவழி சுவாமி. ஐயா பதே சரணங்களோ செய்தனையா நான் தான் வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
சாமி பத சரணம் செய்தோ சரணம் செய்தோ நாங்க அதுடனே வெள்ளைச்சாமி வெள்ளைச்சாமி.
வந்தனங்கள் செய்தேனையா செய்தேனையா வல்லவன வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
பாத சரணம் செய்தே சரணம் செய்தே நான் தான் பகுடனே வெள்ளைச்சாமி வெள்ளைச்சாமி.
தாங்கள் வல்ல ஆண்டு காலமாக வாழ்ந்திருப்பீர்கள்.
ஐயா
தாங்கள் யார்? எந்த ஊரை சேர்ந்தவர்கள்? எந்த நாட்டை சேர்ந்தவர்கள்? எதற்காக என்னுடைய ஆலயத்தை நாடி அழுது புலம்பிக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறீர்களே? என்ன ஆபத்து நேர்ந்தது உங்களுக்கு? எடுத்துக் கூறுங்கள் இப்பொழுது.
சொந்த ஊரு மதுரை ஐயா, எம்பேரு வெள்ளச்சாமி. சொந்த ஊரு மதுரை ஐயா, எம்பேரு வெள்ளச்சாமி.
சொந்த ஊரு மதுரை ஐயா என் பேரு வெள்ளைச்சாமி.
சொந்த ஊரு மதுரை ஐயா, என் பேரு வெள்ளச்சாமி. தெற்கிட்டி கள்ளனையா தென்னாட்டு வீரனையா
தெற்கிட்டி கல்லனையா தென்னாட்டு வீரனையா
சுவாமி. வீராதி வீரனையா விரட்டுப்பட்டு வந்தேன் ஐயா.
வீராதி வீரனையா வெட்டப்பட்டு வந்தேனையோ.
யானமளவத்தக்கனே அருகே இருக்கும் சக்கம்பட்டி,
யானமளவு தக்கன அருகருக்கு சக்கம்பட்டி
சக்கம்பட்டி எல்லையிலே சமர்த்த பிறந்தவனா.
சக்கம்பட்டி எல்லையிலே சமத்தாலி பிறந்தவனா.
ஐயா சொந்த ஊர் மதுரை சக்கம்பட்டி அருகாமருக்கு சிட்டாம்பட்டிகளே சேதுபதிக்கு செம்பாய்க்கு ஒரு கல்லர் குலத்தை பிறந்தவர் ஐயா என்று அழுது புலம்பி வர காரணம் சுவாமி அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா அண்ணன் ஏழு பேரா,
ஐயோ அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா அண்ணன் தம்பி ஏழு பேரா,
ஏழு பேரு உடன் பிறந்த இளைய வெள்ளையம்மா,
ஏழு பேரும் உடன் பிறந்த இளைய கண்ணி வெள்ளையம்மா.
வாழ வழியும் இல்லை, வழக்கால நாதி இல்லை. ஐயா சுவாமி, ஐயா,
ஐயோ வாழ வழியும் இல்லை, ஐயோ வழக்கால நதி இல்லை,
இருக்க இடமும் இல்லை, இனியும் தப்பி போவதில்லை.
இரு கையிடமும் இல்லை, இனி தப்பு போறதில்லை.
ஐயா, அப்படியோ அருப்புக்கோட்டை திருப்பக்கூரை சேர்ந்தேன் மலைச்சாமி மலையம்மாள் பெற்றெடுத்த 7 பேர் அண்ணன்மார்களுக்கு இளையவளாக பிறந்த வெள்ளையம்மா அவ்வளோ ஒரு கோளாரிடத்தை சார்ந்தவன், நானும் கல்லரிடத்தை சார்ந்தவன். இருவரும் இனமிட்டு இனமாறி வீட்டுக்கு தெரியாமல் ஓடி வந்து விட்ட ஐயா. இதை தெரிந்து கொண்ட இவருடைய அண்ணன்மார்கள் 7 பேரும் ஒரு படையை திரட்டிக் கொண்டு வெட்டருவால் வேல்கம்போடு வேட்டி வருகிறார்கள். சுவாமி, உண்டி பிழைக்க விடவில்லாததா உங்களையே தஞ்சமிட்டு அடி எடுத்து வந்து விட்ட ஐயா. ஆதரவு சுவாமி.
வெள்ளச்சாமி, நீய கள்ளர் இனத்தைச் சேர்ந்தவன், வெள்ளையமாக கோனார் குலத்தைச் சேர்ந்தவர்கள்.
ஐயா
இருவரும் இனம் விட்டு இனம் வந்த காரணத்தினாலே வெள்ளையமாக அண்ணன்மார்கள் மிக கொடியவர்கள்.
ஐயா
உங்களை இருவரை விட்டு வைக்க கூடாது, வெட்டி கருவறுக்க வேண்டும் என்று உங்கள் இருவரையும் பின்தொடர்ந்து வருகின்றார்கள்.
ஐயோ
உங்கள் உயிரோ 3.75 பொழுதுக்கு இருவரும் திரும்பி செல்லுங்கள்.
ஐயோ
ஏய்
வெள்ளச்சாமி, 3.75 பொழுதுக்குள் உங்கள் உயிரோ பிரிந்து விடப் போகின்றதாக பிரிந்து செல்வதே நல்லது நீங்கள் இருவரும்.
ஐயா சுவாமி, ஐயா, எங்களுக்கு நடக்கிற கிடையாதா? பாண்டுமணியை நம்பினார் கைவிடப்படார் என்று தெரிவித்தாரா? உங்களையே தஞ்சமிட்டு பயந்த ஐயா, எங்களுக்கு நடக்கிற கிடையாதா சுவாமி?
வெள்ளச்சாமி, இருந்தாலும் வெள்ளச்சாமி, தாங்களை என்னுடைய ஆலயத்தினாலே அடைக்கலம் கேட்டு வந்து விட்டீர்கள் அல்லவா?
சுவாமி,
இருந்த போதிலும் உங்களுக்கு 3.75 பொழுதுக்குள் உயிர் பிரிய போகின்றது. அந்த 3.75 பொழுதுக்கு நான் உங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து விட்டால் தாங்களுக்கு என்றென்றுமே அழிவு கிடையாது அல்லவா?
ஐயா சுவாமி, அம்மா
ஆகையினாலே இதோ என்னுடைய ஆலயத்துக்கு முன்னதாக இருக்கக்கூடிய 7 கண்ணு பாலமும் அந்த வாழைத்தோப்பில் அமர்ந்து கொள்ளுங்கள்.
சுவாமி,
3.75 பொழுதுக்கு அந்த வாழைத்தோப்பை விட்டு வெளியே வராமல் இருந்தால் தாங்களுக்கு என்றென்றுமே அழிவு கிடையாது. சென்று வாருங்கள் வெள்ளச்சாமி.
ஆகட்டும் ஐயா, சென்று வருகிறோம் சுவாமி.
அப்படியாகட்டும்.
இல்லையம்மா, கிழமையை பார்த்தாயா? பாட போவதும் கிண்ணமோனே மக்கள் தினமா நான் ஏனடி உன்னை பார்த்து நாகே உன்னை மனசார நினைக்கிறோம்.
சுவாமி சுவாமி சுவாமி,
உன்னை பார்க்காமல் இருந்திருக்கலாமே, ஒரு மருத மட்டும் நினைக்காமல் இருந்திருக்கலாமே.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சுவாமி.
இல்லையம்மா, உன்னையே தஞ்சமென்று நீ எடுத்து வந்தவனா உன்னை விட்டு பெரிய மன இயக்கவில்லையே வெள்ளையம்மா.
சுவாமி சுவாமி
கண்டே, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்ன நடக்கும் என்று புரியவில்லை வெள்ளையம்மா. கண்டே, என்ன நடந்தாலும் என் உயிரே போனாலும் என்னை விட்டு போயிடாத வெள்ளையம்மா, என்னை போயிட மாட்டீங்க வெள்ளையம்மா.
சுவாமி, என்ன நடந்தாலும் உங்களை விட்டு போகவே மாட்டேன் சுவாமி.
அது பார்த்தாயா, அந்த 7 கண்டு பாலமும் அதன் அருகாமருக்கு செவ்வாரவர தோட்டத்தில் சென்று மூளை மக்களிடம் யாருடைய கண்ணுக்கு தெரியாமல் இருந்தார். வாழ்நாள் முழுவதும் உனக்கு அடைக்கல தருவேன் என்று தெரிவித்தார் பாண்டி. அங்கு செல்லும் பொழுது உன்னுடைய அண்ணன்மார்கள் வந்து விட்டார். அப்ப இருவரும் உயிருக்கு வாழ்த்து வெள்ளையம்மா. இதன் இருக்கிற ஒரு கூட்டத்தொரு கூட்டமாக இருவரும் சென்று விட வெள்ளையமா மாவெள்ளையமா புறப்படுவோம் கண்டே.
அப்படியா சுவாமி?